மதுரையும் திமுகவையும் பிரிக்க முடியாது. மதுரையும் கமலையும் பிரிக்க முடியாது. விளையாட்டுக்கு ஒரு தலைநகரமாக வேண்டும் என்று என் தம்பி மாண்புமிகு அமைச்சர் Udhayanidhi Stalin அவர்கள் முயன்று கொண்டிருக்கிறார். அவர் முயற்சி எல்லாம் வெற்றி பெற வேண்டும். நானும் என்று நான் சொல்ல முற்பட்டால் அது நான் பரமக்குடிக்காரங்கிறதுனால நான் மதுரையும் நானும் பேச ஆரம்பிக்கல. மதுரை எனக்கு காட்டிய அன்பு மறக்க முடியாதது, நீண்டு கொண்டே இருக்கிறது, இன்னும் நீள வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை. இங்கே மதுரையும் வீரத்தையும் பிரிக்க முடியாது, மதுரையையும் பாசத்தையும் பிரிக்க முடியாது. ஆமா, இப்படி சொல்லிட்டே வரேன். இனி ஃபியூச்சர்ல மதுரையும் இந்த மாதிரி தொண்டர்களையும் பிரிக்க முடியாது, மதுரையும் திமுகவையும் பிரிக்க முடியாது, மதுரையும் கமலையும் பிரிக்க முடியாது. அது எப்படிங்க நீங்க மாட்டுக்கு உங்களையும் சேர்த்து சொல்லிக்கிறீங்களா? நான் சொல்லிப்பேன், அது என் உரிமை. அதை கொடுக்க வேண்டியது உங்க உரிமை. கடமைன்னு சொல்ல மாட்டேன், இது என் கடமை, உங்க உரிமை, அப்படி பிரிச்சுக்கலாம். இங்கே இதை ஒரு பெரிய நகரமாக மாற்றிய பெருமை கலைஞர் அவர்களை சேரும். இதை மாநகராட்சியாக உயர்த்தினார் கலைஞர் அவர்கள். உயர் நீதிமன்றத்தின் கிளை இங்கே தோற்றுவித்தவர் அவர். புகழ்மிக்க பாலங்கள் மதுரையை ஒரு நவீன நகரமாக மாற்றியது என்றால் மிகையாகாது. மதுரையில் திரு ஸ்டாலின் அவர்கள் செய்தவை பட்டியலிடலாம். கீழடி அருங்காட்சியகம், கலைஞர் நூற்றாண்டு நூலகம், ஜல்லிக்கட்டுக்கான அரங்கம், இப்படி எழுபது திட்டங்கள். அதனால் தான் சொன்னேன், திமுகவையும் மதுரையும் பிரிக்க முடியாது. தொடர்ந்து தொண்டு செய்தவர்களையும் மக்களையும் பிரிக்க முடியாது. அதாவது அமெரிக்காவில் கூடைப்பந்து என்று ஒன்று விளையாடுவார்கள். அது அங்க மட்டும்தான் விளையாடுவாங்க. ஆனா அவங்க அதை விளம்பரப்படுத்தும் பொழுது அகில உலக கூடைப்பந்து அவங்களே ஜெயிச்சுப்பாங்க, அவங்களே போட்டுப்பாங்க. கொஞ்சம் நாங்கள்லாம் கிண்டல் அடிச்சிருக்கோம். ஆனால் அவர்கள் கனவு நிஜமாகிவிட்டது. அப்படி உலகத்திலேயே எங்கும் இல்லாத ஒரு விளையாட்டு ஜல்லிக்கட்டு. அதன் தலைநகரம் அலங்காநல்லூர். அதை அகில உலக ஜல்லிக்கட்டு தலைநகரம் என்று சொல்வது மிகையாகாது. கொஞ்ச நாள்ல அதுவே உலகம் முழுவதும் விளையாடும் வீர விளையாட்டாக மாறும். அதாவது எங்களுக்கு கொடுக்க வேண்டிய பட்ஜெட்டில் கொஞ்சம் கொடுங்கன்னு கேட்டாலே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. கீழடிக்கு அருங்காட்சியகம் வைன்னா அவங்க வைக்கவா போறாங்க? ஆனா ஒன்று சொல்லிக் கொள்ள விரும்புகிறேன், கீழடியின் கலாச்சாரத்தை சொல்லுவது வெறும் மதுரையின் தமிழர்களின் கலாச்சாரம் அல்ல, மனிதர்களின் கலாச்சாரம், உலகத்தின் கலாச்சாரத்தில் ஒரு பகுதி. அதை போற்றி காப்பாற்ற வேண்டியது நம் கடமை. தமிழ்நாடு விளையாட்டுக்கு ஒரு தலைநகரமாக வேண்டும் என்று என் தம்பி மாண்புமிகு அமைச்சர் Udhayanidhi Stalin அவர்கள் முயன்று கொண்டிருக்கிறார். அவர் முயற்சியெல்லாம் வெற்றி பெற வேண்டும் என்று வாழ்த்துவதோடு நடந்தே தீரும் என்னும் நம்பிக்கை எனக்கு இருக்கிறது என்பதையும் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அதாவது நல்லவர்கள் கையில் ஆட்சி கிடைத்தால் என்ன ஆகும் என்பதை நான் சொல்லியிருக்கிறேன். இந்த மாதிரி ஆட்கள் கையில அரசியல் பலத்தை நீங்கள் கொடுத்தால் ரயில் போக வேண்டிய இடத்துக்கு போய் சேரும், தண்ணி தாகத்துக்கு தவிக்கும் வாய்க்கு போய் சேரும், கல்வி அதற்காக காத்திருக்கும் மக்களுக்கு போய் சேரும். கல்விதான் நம் பலம். நம்மை பிரிப்பதற்கு பல பல சக்திகள் இருக்கின்றன. நூறு வருடத்திற்கு முன்னாடி இப்படி ஒரு கூட்டத்தை காந்தியார் மட்டுமே கூட்டியிருக்க முடியும். இங்கே காந்தியார் தன் சட்டையை துறந்தது மதுரையில் தான். மதுரை மக்களை பார்த்து, ஓ, இந்த காற்றை எதிர்கொள்வதற்கு நம் தோலை விட சிறந்தது எதுவும் இல்லை என்று முடிவெடுத்த இடம் இந்த மதுரை தான். இங்கே நாம் செய்து கொண்டிருக்கும் நல்லவைகள் நாடெங்கும் பரவ வேண்டும் என்பதுதான் ஆசையே தவிர, நீங்கள் செய்யவில்லை செய்யவில்லை என்று சுட்டிக்காட்டுவதை விட இங்கே செய்திருக்கிறோம். மகளிர் மகளிர் உரிமை தொகை, இலவச பேருந்து பயணம், தோழி ஹாஸ்டல், பெண்கள் தங்குவதற்கான விடுதிகள், தொழிற்சாலைகள். இன்னொரு முக்கியமான உண்மை, இங்க பொம்பளைங்களுக்கெல்லாம் சந்தோஷமா இருக்கும், நாட்டில் நாற்பத்தி மூன்று விழுக்காடு ஃபார்ட்டி த்ரீ பர்சன்ட் ஆஃப் தொழிற்சாலைகளில் வேலை செய்யும் பெண்கள் தமிழர் தமிழ்நாட்டில் இருக்கிறார்கள்.
நாட்டில் ஒரு ஸ்டேட்ல இருக்காங்க. அது எப்படி சாத்தியப்பட்டது? அது ஒரு நல்ல அரசியல் நடந்தால்தான் சாத்தியப்படும். சரி, இத்துடன் முடித்துக் கொள்ளலாமா? அப்ப சும்மா இருக்கணும் தம்பி, உன்னால் முடியும், சும்மாரு. அதாவது கீழடிக்கு ஒரு மியூசியம் கேட்டோம், செய்யல. ஆனால் குஜராத்தில், ஆந்திராவில், பீகாரில் இப்படி பல ஊர்களில் எய்ம்ஸ் மருத்துவமனையை உருவாக்க முடிந்த உங்களுக்கு இங்கே ஏன் அதை உருவாக்க முடியவில்லை? ஒரு செங்கலை எடுத்து காட்டியதும் கட்டாத கட்டிடத்தின் அஸ்திவாரம் ஆடி போனது. பிற மாநிலங்களில் அத்தனை பணி பணிகளையும் நிறைவு செய்து தமிழகத்திற்கு இந்த ஓரவஞ்சனை ஏன்? அண்ணா சொன்ன தெற்கு இன்னும் தேய்ந்து கொண்டுதான் இருக்கிறது. அது தேயாமல் இருக்க கேடயங்களாக Su Venkatesan போன்றவர்கள் இருக்கிறார்கள் என்று நான் நம்புகிறேன். தேர்தல் நாள் ஏப்ரல் பத்தொன்பது. சின்னம் அரிவாள் சுத்தியல் நட்சத்திரம். நினைவில் கொள்ளுங்கள், நல்லதை தொடர வேண்டும் என்றால் இவருக்கு நீங்கள் வாய்ப்பு கொடுத்தே ஆக வேண்டும். இதில் எனக்கு என்ன லாபம் என்று கேட்டால், மதுரைக்கு லாபம் என் லாபம், மக்களுக்கு லாபம் என் லாபம். இப்படி நினைத்தால் தான் நாளை நமதாகும், நாளை நமதே.